வணக்கம். நம் வாழ்வை மாற்றக்கூடிய சில வழிமுறைகளை இப்பதிவில் நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். எண்ணுவதெல்லாம் உயர்வுள்ளல். நினைத்துவிட்டால் மட்டும் போதாது, அதற்கான செயலில் நாம் பயணிக்க வேண்டும் என்பதை உணர வேண்டும். நமது எண்ணங்களே நம் வெற்றியை தீர்மானிக்கும் திறவுகோல் என்பதை உணர வேண்டும். மற்றவர்களை விட நீங்கள் தனித்து தெரிய வேண்டுமானால் உங்களின் தனித்திறன்களை வளர்த்து கொள்வதில் அதிக கவனம் செலுத்துங்கள். நேற்று என்ன கற்றுக்கொண்டீர்கள்? நேற்று கற்றுக்கொண்டதை விட இன்றைக்கு என்ன கூடுதலாக கற்றுக்கொண்டீர்கள் என்பதை நினைவு கூர்ந்து பாருங்கள். நம்மிடம் நேர்மறையான கருத்துக்கள் இருந்தால் மட்டும் போதாது, நம்மை சுற்றி உள்ளவர்களையும் நேர்மறையாக சிந்திக்க வையுங்கள். உங்களின் நீண்ட கால குறிக்கோளை அடைய குறுகிய கால குறிக்கோளை தீர்மானிங்கள். லாங் டைம் கோலை நம்ம அச்சீவ் பண்ணணும் அப்படின்னா நம்மளுடைய ஷார்ட் டைம் கோலை நம்ம ஃபஸ்ட்டு அச்சீவ் பண்ணணும். அதுக்கு இன்றைக்கி என்ன கற்றுக்கிட்டோம், நாளைக்கு என்ன கற்றுக்க போகிறோம், இன்றைக்கி என்ன நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம் அப்படின்றத ஃபஸ்ட்டு நீங்கள் தீர்மானம் செய்யுங்க. குறுகிய கால கோலை நம்மளால் அச்சீவ் பண்ணால் தான் நீண்ட கால கோலை நம்மளால் கண்டிப்பாக அச்சீவ் பண்ண முடியும் என்பதை உணர்ந்து செயல்படுங்கள்.